இந்தியாவை பொறுத்த வரையும் டிஃபென்ஸ்ல பெரிய அளவு வளர்ந்துக்கிட்டு வரோம். குறிப்பா இறக்குமதியை நம்பிக்கிட்டு இருந்த நாடு இப்ப ஏற்றுமதி அப்படிங்கிற வெர்ஷனை நோக்கி போயிருச்சு. உள்நாட்டு தயாரிப்பு வெளிநாட்டு விற்பனைக்கு, வெளிநாட்டுக்கு விற்பனை அப்படிங்கிற லெவலுக்கு தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இப்படி போய்கிட்டு இருந்தாலும் முக்கியமா அதுல இந்த உக்ரைன் யுத்தத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு நாடும் குறி வைக்கிறது என்ன அப்படின்னா சப்ளை செயின் தான். ஆயுத உற்பத்தியோட சப்ளை செயினை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதான். அதுக்காக எல்லா நாடுகளும் உள்நாட்டு உற்பத்தி, அதுல அந்த பர்டிகுலர் இப்போ ஒரு மிசைல் எடுத்துட்டோம்னா அந்த மிசைல்ல உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ்ல எவ்வளவு சதவீதம் உள்நாட்டுல இருந்தே நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத வச்சுதான் அதோட மைலேஜ் இவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு நாடும் தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்கேஸ் இல்லாட்டியும் அந்த உள்நாட்டு உற்பத்தியோட சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்றாங்க. அப்பதான் பெரிய அளவு சப்ளை செயினை டிஸ்டர்ப் பண்ணாலும் ஒரு எயிட்டி பர்சன்ட் உள்நாட்டுல சார்ந்து இருந்தோம், டுவெண்ட்டி பர்சன்ட் வெளிநாடு, டென் பர்சன்ட் வெளிநாடுனா ஈஸியா தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா. அந்த டென் டுவெண்ட்டி எப்படியும் டூவல் யூஸ் பார்ட்ஸாக தான் இருக்கும் மேக்சிமம், அப்படி பார்த்துக்குவாங்க. அப்படி எல்லா நாடுகளும் முயற்சி செஞ்சு போறோம், நம்மளும் அதை நோக்கி தான் போறோம். நம்ம இதுக்குள்ள ஒரு புது பிளேயரா வேகமா வளர்ந்துக்கிட்டு வரோம். அதே சமயம் இதை தடுக்கிறதுக்கு ஆயிரம் எதிரிகள் தயாரா இருக்காங்க. ஒரு யுத்தம்னு வந்துட்டா சப்ளை செயினை தடுக்கிறதுக்கு அந்த யுத்தம் செய்யக்கூடிய நாடு அதுதான் ரவுண்ட் the clock முக்கியமான வேலையா பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது தான் இந்த தயாரிப்புகள்ல மிசைல்கள் ஆகட்டும் பெரிய அளவுல அது பயன்பாட்டுல உள்ள ஒரு மெட்டீரியலை நம்மளே உற்பத்தி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்டரை டெல்லி போட்டிருக்கு. அதை நோக்கி கொண்டு போக ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா கார்பன் ஃபைபர். இது இவ்வளவு நாளும் இறக்குமதியை நம்பிதான் இருந்தோம், இறக்குமதி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அது பூராமே சிவிலியன் பயன்பாட்டுக்காக பண்றோம். இப்ப நம்ம ஆயுதத்தையும் இந்த கார்பன் ஃபைபரை யூஸ் பண்ணி பண்றோம் அப்படின்னு போய் கேட்டா உடனே வாரி வழங்குறதுக்கு எந்த நாடும் தயாரா இல்லை, தரமாட்டார்கள் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இந்த முக்கியமான மெட்டீரியல் பூரா சிவிலியன் பயன்பாடா வாங்கிக்க, இதை வச்சு நீ இராணுவ பயன்பாடா உனக்கு ஏற்றுமதி கிடையாது அப்படிங்கிறதான் உலகளாவிய இருக்கக்கூடிய ரூல்ஸ். இதை ஸ்ட்ரிக்டா கடைபிடிப்பாங்க. காரணம், இந்த முக்கியமான விவகாரங்களை வச்சு ஆயுத சந்தையில இவங்க பெரிய ஆளா வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான். அப்படி இருக்கும்போது ஃபைபர் கார்பன் இவ்வளவு நாள் நம்ம எங்க இருந்து வாங்குறோம் அப்படின்னா, நம்ம வாங்குறது ஒரு பக்கம், உலகத்துக்கே இந்த மூன்று பேர் தான் பெரிய பிளேயர்கள். உதாரணத்துக்கு அமெரிக்கா, சீனா, பிரான்ஸ், ஜப்பான் போன்ற நாடுகள் தான் பெரிய அளவு பிளேயர்கள். இதுல அதுல நம்ம அமெரிக்கா, ஜப்பான், பிரான்ஸ் கிட்ட இருந்து இறக்குமதி பண்றோம்.
பூராமே சிவிலியன் பயன்பாட்டுக்கு. ஆனா இதை தூக்கிட்டு போய் மிசைல் ப்ரோக்ராம்ல வைக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த நாடுகள் தர மாட்டார்கள். அப்படியே தந்தாலும் அதுல ஆயிரத்தி எட்டு கண்டிஷன், அவர்களுக்கான ஆதாயம், இது எல்லாத்தையும் உள்ள வந்து சொருகிடுவாங்க. அதுக்காகவே அதை நோக்கி போகும்போதே உள்நாட்டிலே தயாரிப்பு அப்படிங்கிற விஷயத்த எட்டி தொடணுங்கிறக்காக கார்பன் ஃபைபரை நோக்கி பாயறக்கு இந்தியா தயாராயிருச்சு. அதுக்கான திட்டங்கள் போட்டு பெரிய அளவுல இப்ப உள்நாட்டுல இருக்கக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கலும் பாபா ஆட்டோமிக் ரிசர்ச் சென்டரும் இணைந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து நிறைய பிளேயர்களுக்கு லைசன்ஸை கொடுத்து இந்த வேலையை ஆரம்பிக்கிறக்கும் டெல்லி கிரீன் சிக்னல் கொடுத்துருச்சு. அடுத்த கட்டமா இந்த கார்பன் ஃபைபர்ல சீனாவுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க இந்தியா காலடி எடுத்து வச்சிருச்சு. இனி வரும் காலங்கள்ல வரும் காலங்கள்ல பல விஷயங்களை இந்தியா செய்ய காத்திருக்கு. அதுக்கான ரோட் மேப்பும் தயாராயிருச்சுங்கிறதா டெல்லி எதிரிகளுக்கு மட்டும் கிடையாது, நண்பர்களுக்கே கொடுக்குற சிக்னல். காரணம், எல்லாரும் கூட்டு தயாரிப்புக்குள்ள வா அப்படின்னு சொல்லி பெரிய அளவு ஜப்பான், பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகளை இழுக்க ஆரம்பிச்சிருக்கோம். சீனாவுக்கு முடிவு கட்ட மிகப்பெரிய அளவுல தயார் நிலைக்கு நம்மளும் வந்துட்டோங்கிறதா யதார்த்தமான உண்மை.